விருப்ப வர்த்தகம் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் செல்வத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். Option trading is injurious to your health and wealth. வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது OptionTrading. உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, என்னடா அது வீக்கெண்டில் எப்பவுமே வந்து சம் கொஷினுக்கு தான் ஆன்சர் கொடுப்பாரு, இப்போ என்ன திடீர்னு ஒரு சாப்டரை பற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இருந்தாலும் OptionTrading பற்றி இப்போ பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஓகேங்களா? எதனால் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் வந்து சேலத்தில் ஒரு பிரபலமான ஒரு காலேஜுக்கு செமினார் எடுக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அங்கே செமினார் முடிச்சுட்டு நான் வெளியே வரும்போது அங்கே இருக்க ஒரு ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டு எல்லாமே என்னை வந்து சூழ்ந்து நின்றுக்கிட்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கேட்பாங்கன்னு நான் நினச்சேன். பட் அவங்க என்ன கேட்டாங்க, சார் நான் அந்த கால் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறேன், இது ஏறுமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொருத்தன், சார் நான் புட் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறேன், இது வந்து இறங்குமா அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, தேர்ட் இயர் படிக்கிற college student call option put option வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து இந்த மணி அடுத்த மணிலாம் பண்ண கிடையாது. இப்போ Nifty twenty five thousand trade ஆகிட்டு இருக்குது அப்படின்னா twenty five thousand two hundred call option weekly ஆப்ஷனில் வாங்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி twenty four thousand seven hundred eight hundred weekly ஆப்ஷனில் ரொம்ப ஃபார் அவேல இருக்கிற அவுட் ஆஃப் the மணி ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து ஒரு மார்ஜினான அமௌண்ட்டு. அவங்களுக்கு கொடுக்குற கை செலவு காசை அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து இறங்குமா ஏறுமான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அதை கேட்டுட்டு எனக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது, நம்மளாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தா இவங்க வந்து கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன், இந்த மாதிரி OptionTrade பக்கம் பண்ணாதீங்க, ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட்டு பர்பஸாக வந்து StockMarket வந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த வாரத்தில் வந்து சம் ஆப்ஷன் பற்றி SEBI வந்து ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கன்சல்டேஷன் பேப்பர் எதுக்காக கொடுத்தாங்க, அவங்க எப்போ வந்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, இந்த ஸ்டாக் ஆப்ஷனில் வந்து சம்டைம்ஸ் வந்து நான் நானே என்னோடய வீடியோவில் சொல்லுவேன், ஆப்ரேட்டர்ஸ் நல்லா வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஆப்ரேட்டர்ஸுங்கிறது யார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரையும் first first F and O segment அப்படின்னு உள்ளே கொண்டுட்டு வந்தது எப்போ அப்படின்னா டூ தௌசண்டில் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. டூ தௌசண்டில் எஃப்என்டோ செக்மெண்ட், அதாவது இண்டெக்ஸுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. டூ தௌசண்ட் ஒன்ல வந்து ஸ்டாக் எஃப்என்டோ கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஸ்டாக் ஃபியூச்சர் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு OptionTrading எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஒனில் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு OptionTrading கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் வந்து இண்டெக்ஸுக்கு தான் வந்து OptionTrading கொண்டு வந்தாங்க. மந்த்லி எக்ஸ்பிரி அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, அதாவது டூ தௌசண்ட் ஒனில் ஸ்டாக் ஆப்ஷன் இண்டெக்ஸ் ஆப்ஷன் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரையும் வந்து ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதாவது மந்த்லி ஒரே ஒரு செட்டில்மெண்ட், லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து செட்டில்மெண்ட் அப்படின்ட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் என்ன பண்ணாங்க, பேங்க் Nifty க்கு வீக்லி ஆப்ஷன் கொண்டுட்டு வரோம் அப்படின்ட்டு நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு SEBI க்கு வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. SEBI யும் வந்து ஓகே, இது வந்து வால்யூம் ஜென்ரேட் ஆகிறது தானே, அதாவது யூஎஸ்எல்லாம் வந்து வீக்லி ஆப்ஷன் இருக்குது, அதனால வால்யூம் ஜென்ரேட் ஆகிறது தானே, அதனால கொண்டுட்டு வாங்க அப்படின்ட்டு SEBI யும் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். அதுக்கு அடுத்ததாக வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் Nifty க்கு வீக்லி ஆப்ஷன் கொண்டு வராங்க. அதுக்கு வந்து SEBI பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த நேக்ஸ்ட் இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணாங்க, ஓகே பேங்க் Nifty யில் ஹைலி வாலட்டைல் நடக்குது, நல்ல வால்யூம் நடக்குது, Nifty யும் உள்ளே கொண்டு வந்துட்டோம், நல்ல வால்யூம் நடக்குது, நல்ல ப்ரோக்கரேஜ் ஜென்ரேட் ஆகுது. ஸோ இது வந்து இன்னமும் வாரத்தில் மூணு நாள் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு எக்ஸ்பைரி கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு ஃபின் Nifty யோடைய எக்ஸ்பைரி கொண்டு வந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அதாவது ஜனவரி லெவன்த் அன்னைக்கு ஃபின் Nifty கொண்டு வந்தாங்க. டியூஸ்டே அன்னைக்கு எக்ஸ்பைரி, வீக்லி எக்ஸ்பைரி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஃபின் Nifty லையும் நல்ல வால்யூம் ஜென்ரேட் பண் பண்ணாங்க. அதாவது Fin Nifty, bank Nifty, Nifty இது மூணுமே வந்து டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டேல நல்ல வால்யூம் நடந்துச்சு. NSE வந்து ஓகே நம்ம வந்து மண்டே ஒன்று ஃப்ரீயாக இருக்குது, அந்த மண்டேல நாங்கள் மிட் கேப் Nifty கொண்டு வரோம் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து SEBI வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. மண்டே அன்னைக்கு மிட் கேப் Nifty கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அந்தந்த மிட் கேப் Nifty அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்டாக்கோடைய வெயிட்டேஜ், ஃபின் Nifty அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஸ்டாக்கோடைய வெயிட்டேஜ், Nifty அப்படின்னு பேங்க் Nifty அப்படின்னா முப்பது ஸ்டாக்கோடைய வெயிட்டேஜ், Nifty அப்படின்னா ஐம்பது ஸ்டாக்கோடைய வெயிட்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டாக்கும் இவ்வளோ வெயிட்டேஜ் அப்படின்ட்டு. இப்போ என்ன பண்ணாங்க, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இந்த அளவுக்கு வால்யூம் ஜென்ரேட் பண்ணுறாங்க, நாங்கள் என்ன சொம்பைங்களா அப்படின்ட்டு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணாங்க, நீங்கள் எத்தனை கொண்டு வந்துட்டீங்க, நாங்கள் வந்து Sensex பேங்க் எக்ஸ் அப்படின்னு கொண்டு வரோம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஃப்ரைடே அன்னைக்கு வந்து Sensex உம் மண்டே அன்னைக்கு வந்து பேங்க் எக்ஸும் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லா நாளுமே வந்து வீக்லி ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஃபைவ் ஒர்க்கிங் டேஸில் சிக்ஸ் எக்ஸ்பிரி இப்போ கரண்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து SEBI வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல என்ன ரிப்போர்ட் வந்திருக்குது, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ட்ரேடர்ஸ் வந்து எஃப்என்டோவில் அதுவும் பர்டிகுலராக ஆப்ஷனில் வந்து பணத்தை வந்து விடுறாங்க, பணத்தை வந்து லாஸ் பண்ணுறாங்க. ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ட்ரேடர்ஸ் மட்டும்தான் வந்து Money ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வந்துச்சு. ஓகே, அதுக்கு அடுத்ததாக யூஎஸ்ல இருந்து வெளியே வர்ற ப்ளூம்பர்க் அப்படிங்கிற ஒரு சேனலில் ஒரு ஆர்டிக்கல் வந்து இப்போ லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பேக் வந்து இருந்துச்சு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நிறைய வந்து பணத்தை வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வீக்லி ஆப்ஷன் கொண்டு வந்ததுனால இந்தியாவோட இளைஞர்களின் கேள்வி, அதாவது எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா இருக்குது அப்படின்னு ப்ளூம்பர்க்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து SEBI வந்து மறுபடியும் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? SEBI வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, அதுக்கு வந்து சம் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஓகேங்களா? அந்த கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணனது எப்போ அப்படின்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு SEBI வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. கமிட்டி ஃபார்ம் பண்ணி எஃப்என்டோ ட்ரேடிங்கை பற்றி, அதாவது ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு சர்வே எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. July sorry June twenty fifth committee form பண்ணுறாங்க. ஜூலை டென்த் அன்னைக்கு அந்த கமிட்டி வந்து SEBI க்கு வந்து அதனுடைய ப்ரொப்போசலை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இப்போ அந்த ப்ரொப்போசல் வந்ததுக்கு அப்புறம் ஜூலை தேர்ட்டியத் அன்னைக்கு, அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது July thirty first, July thirtieth அன்னைக்கு SEBI க்கு SEBI வந்து ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு சர்க்குலர் ஒன்று இஷ்யூ பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, பொதுமக்கள் வந்து இதுக்கு வந்து கருத்து தெரிவிக்கலாம். என்ன கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னா, அவங்க கமிட்டி வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, வீக்லி ஆப்ஷனை வந்து பேன் பண்ணணும், எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு ஒரே ஒரு வீக்லி ஆப்ஷன் மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்ததாக வந்து எஃப்என்டோவில் வந்து லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். லைக் இப்போ வந்து ஃபைவ் லேக்ஸ் டு செவன் லேக்ஸில் இருக்குது ஒரு கான்ட்ராக்டோட வேல்யூ. அந்த வேல்யூ வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் டு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து கமிட்டி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது Nifty வந்து இப்போ வந்து twenty five lot size, so fifty or seventy வரையும் வந்து அவங்க வந்து லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. பேங்க் Nifty வந்து ஃபிஃப்டீன் இப்போ இருக்குது லாட் சைஸு, ஸோ அது வந்து தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண் பண்ணிட்டா வீக்லி ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் அப்படின்னா நியூ இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க, மார்ஜின் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குது. இந்த ரெக்கமெண்டேஷன் பொதுமக்கள் வந்து கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு SEBI வந்து கன்சல்டேஷன் பேப்பர் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டித் வரையும் இது வந்து அவங்க வந்து கருத்து தெரிவிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டித் அன்னைக்கு இது வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து டென் டேஸ் வந்து அது வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க.
கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் செப்டம்பர் மந்த்து இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது வீக்லி ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் பெர் எக்ஸ்சேஞ்சுங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஆப்ஷன் ட்ரேடர்ஸை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள வந்து ஒரு சேவ் பண்ணுற ஒரு அருமையான ஒரு உத்தி. ஓகேங்களா? ஓகே, எதுக்காக இது வந்து நான் இவ்வளோ ஃபோக்கஸாக நான் பேசுகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எவ்ரி வீக், அதாவது எல்லா எக்ஸ்பிரிலையுமே வந்து ஹைலி வாலட்டைல் இருக்குது. You know இப்போ வந்து மண்டே அன்னைக்கு வந்து மிட் கேப் Nifty மட்டும்தான் எக்ஸ்பிரி அன்னைக்கு எக்ஸ்பிரி அப்படின்னா ஆப்ரேட்டர்ஸ் அந்த மிட் கேப் Nifty மட்டும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. டியூஸ்டே வந்து ஃபின் Nifty அப்படின்னா ஃபின் Nifty மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க ஆப்ரேட்டர்ஸ். ஆப்ரேட்டர்ஸ் ஆப்ரேட்டர்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, அவங்களாம் யாரு அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆப்ரேட்டர்ஸுங்கிறது வேற யாருங்க கிடையாதுங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவங்களா இருக்கலாம், அல்லது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவங்களா இருக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அவங்களா இருக்கலாம், இல்லை அப்படின்னா more than thousand crore two thousand crore வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ஹெச்என்ஐ ட்ரேடர்ஸ் இவங்களா இருக்கலாம். எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறது thirty first July thirtieth July, அதாவது ஃபின் Nifty எக்ஸ்பிரி. இந்த ஃபின் Nifty எக்ஸ்பிரியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிக்சரோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். காலையிலேருந்து, அதாவது ஜூலை தேர்ட்டியத்து அன்னைக்கு காலையிலேருந்து மணி ரெண்டு நாற்பத்தஞ்சு வரையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக அப் ட்ரெண்டில் இருந்துச்சு. ஓகேங்களா? அப் ட்ரெண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு டூ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம் வரையும். எதுக்காக நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபின் Nifty யில் வந்து மேஜர் காம்போனன்ட் என்ன அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்கை ஒரு ஸ்டாக்கை வச்சே வந்து ஃபின் Nifty வந்து ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து நான் ஹெச்டிஎஃப்சி பேங்கை எடுத்துருக்கிறேன். ஓகே, அதாவது one thousand six hundred and thirty five ருபீஸில் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு டூ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு. டூ ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்லேருந்து one thousand six hundred and thirty ஃபைவ்ல இருந்துட்டு one thousand six hundred and ten rupees வருது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து வெர்டிக்கல் ஃபால், அதாவது வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் vertical fall twenty twenty five rupees. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் இறங்கும் போது ஃபின் Nifty என்ன ஆச்சு தெரியுங்களா? கரெக்டாக ரெண்டு நாற்பத்தஞ்சு வரையும் ஃபின் Nifty சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது. Twenty three thousand five hundred ஃபிஃப்டிலேருந்து six hundred வரையும் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஆஃப்டர் டூ ஃபிஃப்டி ஃபைவ்க்கு அங்கேருந்து vertical fall almost two hundred and fifty points down ஆகுது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு வருது. So twenty three thousand six hundred put option இருபது ரூபா முப்பது ரூபாயில ட்ரேட் ஆகிட்டு இருந்த புட் ஆப்ஷன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகுது நெக்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில்.
Twenty three thousand five hundred call option almost hundred ருபீஸில் இருந்த ஆப்ஷனு ஜீரோ பைசாவில் வந்து, அதாவது ஃபைவ் பைசாவில் வந்து க்ளோஸ் ஆகுது. இது வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். அதாவது ரெண்டு நாற்பத்தஞ்சு வரையும் ஒரு ஸ்டாக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மேலே அந்த ஸ்டாக்கு டவுன் ஆகுது, ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு டவுன் ஆகுது. Fin Nifty more than two hundred and fifty points வந்து டவுன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள். அது வந்து யார் ஆப்ரேட் பண்ணாங்க? சி புட் ஆப்ஷன் ஹெவியாக வாங்கியிருக்கலாம். நான் சொன்ன எஃப்ஐஸோ டொமஸ்டிக்கோ இல்லை ஹெச்என்ஐ ட்ரேடர்ஸோ இல்லை வந்து ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட்டோ இவங்க வந்து புட் ஆப்ஷன் ஹெவியாக வாங்கியிருப்பாங்க. அந்த வேல்யூக்கு தகுந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து செல் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க் இறங்குது, இங்கே ஃபின் Nifty இறங்குது. ஓகேங்களா? டேலி ஆச்சா? இப்போ வந்து புட் ஆப்ஷனுக்கு வந்து ஹெவி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்களா? இதுதான் வந்து லைக் ஆப்ரேட்டர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் இருக்கும்போது ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இதில் போயிட்டு ப்ராஃபிட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஓகேங்களா? கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் வந்து SEBI இதுக்கு வந்து மோஸ்ட்லி செப்டம்பர் மந்த்துக்குள்ளே அந்த சர்க்குலரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு ரொம்பவும் வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி. ஓகேங்களா? அவங்கள வந்து சேவ் பண்ணுறதுக்கு SEBI வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது தான் நான் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அது வரையும் option trading is injurious to your health and wealth. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.